ஏதோ ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, ரோஹித் சர்மா விராட் கோலி வந்து ஓடி வந்து இதுதான் கடைசி, இதுக்கப்புறம் கொஞ்சம் சீரியஸ்ல தான் அவங்க வந்து இருப்பாங்க. அதாவது வந்து வேர்ல்டு கப் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நடக்கக்கூடிய ஓடிஐ வேர்ல்டு கப்ல இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை அவங்க பார்த்து கத்திட்டு தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்குவாடை பொறுத்தளவு உங்களுக்கு ஓகேவா தோணுச்சா? என்னைய பொறுத்தளவு மூணு ஆல்ரவுண்டர் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபாஸ்ட் பவுலர்னு பாத்தீங்கன்னா மூணு பேர் இருக்காங்க. என்ன காம்பினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கம்பீர் தான் நம்ம கேட்கணும். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். தீபாவளி எதுமா பார்த்தீங்கன்னா எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்க. நம்மளோட subscriber, dear friends and family எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா என்னோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் நெருங்க போகுது. அதுக்கு உங்களோட உதவி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ ஒரு தொள்ளாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துச்சு பார்த்தீங்கன்னா ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் நம்ம நெருங்கிடலாம். வீடியோ பார்க்குற எல்லாரும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு ஒன் லேக் சப்ஸ்கிரைப் வந்து ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது இந்த ஃபர்ஸ்ட் ஓடியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த ஒரு டவுட்டுமே இல்லை, கிளியராக வந்து சூப்பராகவே இருந்துச்சு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் டாஸை தோத்துட்டாங்க. டாஸை ஜெயிச்சிருந்தா கண்டிப்பாக ஜெயிச்சிருந்துருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் செகண்ட் ஹாஃப் நீங்கள் பார்த்துருக்கணும். பார்க்கும்போது டஃப் ஃபைட் இந்தியா கொடுத்த மாதிரி இருந்துச்சு. இந்த இடத்துல ஒரு ஸ்பின்னர் இருந்திருந்தா, இப்ப அக்ஷர் பட்டேல் வந்து ஒரு விக்கெட் எடுக்கிறாரு அப்படின்னா, வாஷிங்டன் சுந்தர் விக்கெட் எடுக்கிறாரு அப்படின்னா, கண்டிப்பா வந்து குல்தீப் இந்த இடத்துல இருந்திருந்தாரு அப்படின்னா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நிறைய சீரியஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கடைசியில வந்து என்னடா நல்லா விளையாட மாட்டேங்குது, கடைசி யூனிக்கான டயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாரு. மோனிகா டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாரு. கரெக்டா விக்கெட் எடுத்திருப்பாரு. அதுவும் இல்லாம அவரோட ஃபார்ம் வந்து வேற லெவல் ஃபார்ம்ல இருக்கு. ஏசியன் கப்ல வேற லெவல்ல பண்ணியிருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சீரியஸ் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல வந்து வெஸ்ட் இண்டீஸ் கூடயும் சூப்பரா பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை எதுக்கு டிராப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. நீங்க ஸ்குவாடை பாருங்களேன். ரோஹித் சர்மா, விராட் கோலி அவர்கள், சுப்மன் கில்லு, ஸ்ரேயஸ் ஐயர், கே எல் ராகுல், அஞ்சே ஒரு பேட்ஸ்மேன் தான். ஆல்ரவுண்டர் பொறுத்தளவு நிதிஷ்குமார் ரெட்டி, அக்ஷர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், இவங்க மூணு பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா நம்ம சொல்ல தேவையில்ல, அவர் வந்து கஷ்டப்பட்டு வந்திருக்காரு, அவரெல்லாம் நீங்க திட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கமே வந்து கௌதம் கம்பீர் கொடுத்திருந்தாரு. அவர் இருக்காரு, ஹர்ஷ்தீப் சிங் இருக்காரு. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நம்ம சிராஜ் அவர்கள் இருக்காரு. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பும்ரா வந்து மிஸ் பண்றாங்க, டி டுவெண்ட்டில இருப்பாரு. அப்படி இருக்கும்போது என்னைய பொறுத்தவரைக்கும் இந்த இடத்துல என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த இடத்துல ஹர்ஷித் ராணா தேவையா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பேட்ஸ்மேன் வேணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்றீங்க அப்படின்னா, சரி நிதிஷ்குமார் ரெட்டி எடுத்துட்டீங்க ஓகே இதுன்னு சொல்லிட்டு அவரும் ஒரு ஒரு ரெண்டு மூணு ஓவர் கொடுத்து அவரை கொடுத்து ஓட்டிக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல ஹர்ஷித் ராணா தேவையா? அந்த இடத்துல ஒரு ஸ்பின் கூட்டணி எடுத்துட்டு வந்திருக்கலாமே. மேபி இந்த பிச்சை பொறுத்த அவர் எதுவும் கணிச்சாரா, ஃபாஸ்ட் பவுலிங் நல்லா ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அப்படி நீங்க கணிச்சாலுமே கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் ஹர்ஷ்தீப் சிங் இருக்காரு, பவர் பிளேல போட ஆள் இருக்கு, டெத்துல போட உங்களுக்கு தான் ஆள் இருக்கு. சிராஜ் இவங்க ரெண்டு பேருமே தான் நல்லா போடுவாங்களே. ஆல்ரெடி இவங்கள்ட்டே ஒரு பத்து பத்து ஓவர் கொடுத்து ஓட்டிக்கலாம். அப்படி இருக்கும்போது எதுக்கு வந்து கொண்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அவர் தான் ஏதாச்சும் வேற எதுவும் ஸ்ட்ராட்டஜி எதுவும் பிளான் பண்றாங்களான்னு சொல்லிட்டு நம்ம தெரியவே இல்லை. இப்போ ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. அதாவது நேற்று மேட்ச் முடிஞ்சது என்னப்பா அது வந்துட்டு ஒரு எட்டு அடிக்கிறாரு, ஒரு வந்து டக்கு கொஞ்சம் ஒருங்க பாய் இருங்க பாய் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க யாராச்சும் வந்து ஐம்பது ரன் அடிச்சாங்களா? யாராலும் அங்க தாக்கு பிடிக்க முடிச்சா? லிட்ரலி சொல்ல போனா மழை வந்து பாத்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணிருச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து அகைன்ஸ்டா போயிடுச்சு. அதனால வந்து இந்த இந்த மேட்சை வச்சு கோலியோ நம்ம ரோஹித் சர்மாவே பாத்தீங்கன்னா போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு வந்து பாத்தீங்கன்னா தற்கொலைத்தனமா பண்ணாதீங்க. இந்த மேட்சை வந்து கணிக்க கூடாது. இந்த மேட்ச்ல யாருமே வந்து சரியா பர்ஃபார்ம் பண்ண முடியல. ஏன்னா பிச்சு வந்து பாத்தீங்கன்னா மழைக்கு வந்து சாதகமா இருந்துச்சு, அவங்களுக்கு ஃபேவரா போயிருச்சு. சப்போஸ் டாஸை மட்டும் சுப்மன் கில் கத்துக்கிட்டு வரணும், தயவு செஞ்சு கத்துக் கொடுக்க சொல்லுங்க நம்ம இவரை கௌதம் கம்பீர். சப்போஸ் அவங்க வந்து டாஸை மட்டும் ஜெயிச்சிருந்தாரு அப்படின்னா இந்நேரம் வந்து பவுல் பண்ணியிருப்பாங்க. இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு இரநூறு கூட போட்டுமே ஸ்கோரு இருபத்தாறு ஓவர்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ரோஹித் சர்மா ஒரு ஐம்பது அடிச்சிருந்துருக்கலாம், சுப்மன் கில் ஒரு ஐம்பது அடிச்சிருந்துருக்கலாம், கோலி வந்து பாத்தீங்கன்னா அவரோட கான்ட்ரிபியூஷன் ஐம்பது நூறு அடிச்சிருந்துருக்கலாம். அப்புறம் வந்துட்டு ஸ்ரேயஸ் ஐயர் இருக்காரு, கே எல் ராகுல் இருக்காரு. பிரச்சனையெல்லாம் கம்ஃபர்டபுளா பாத்தீங்கன்னா ஜெயிச்சிருந்திருப்பாங்க. டாஸ் தோத்தனாலதான் பாத்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து லிட்டரலி கையை விட்டு போச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து இருபத்தி மூணாம் தேதி வியாழக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் நடக்க இருக்கு. இதுல வந்து என்ன ஸ்குவாடோட போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் ரெட்டி நீங்க வந்து ஒரு ஆல்ரவுண்டரா வந்து ஒரு பேட்டிங்க்கு எங்களுக்கு பேக்கப் வேணும், ஒரு பவுலிங்க்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நீங்க எடுத்துட்டு வரீங்க. நிதிஷ் ஹர்ஷித் ராணா பாத்தீங்கன்னா அவர் ஆல்ரவுண்டரா ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த அளவு அவரால் பண்ண முடியல, அதுதான் உண்மை. ஐபிஎல் ஒரு சில மேட்சுகள்லாம் பண்ணியிருக்காரு, அப்பப்போ ஒரு சில மேட்சுகள்லாம் பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல குல்தீப்பையோ இல்லை வந்து ஒரு ஸ்பின் கூட்டணி கொண்டு வந்தா நல்லா இருக்கும். நிறைய பேர் நம்ம கமெண்ட்லேயே கூட சொன்னாங்க, ஜடுவை நாங்க மிஸ் பண்றோம் ப்ரோ, நான் டெஸ்ட்ல அவன் பண்ண ரெக்கார்டு கிடையாது, இப்போ பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு ஃபார்ம்ல இருக்காரு, அவரையே நீங்க வந்து எடுக்க மாட்டேங்கிறீங்க, ஜடு மிஸ்ஸிங் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. அவரோட ரீப்ளேஸ்மெண்டா பாத்தீங்கன்னா அக்ஷர் பட்டேலை கொண்டு வந்தாங்க. நீங்க அக்ஷர் பட்டேலா ஜடுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்களே சொல்லுங்க, எல்லாரும் ஜடுக்கு தான் போவாங்க. ஐபிஎல் அவரோட ஃபார்ம் வந்து அந்த அளவு இல்லைன்னா கூட பாத்தீங்கன்னா டெஸ்ட்ல பிரைம் ஃபார்ம்ல இருக்காரு. இன்ன வந்து ஐசிசி தரவரிசையில பாத்தீங்கன்னா ஆல்ரவுண்டர் தரவரிசையில அவர் தான் நம்பர் ஒன்ல இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஹர்திக் பாண்டியா எந்த அளவு வந்து ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து இந்தியா கொடுக்குறாரோ அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஜடேஜா அவர்கள் கொடுத்துருக்காரு. நீ ஒரு மேட்ச் ஞாபகம் இருக்கு, நியூசிலாந்து வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மேட்ச் சோலி முடிஞ்சுன்னு இருக்கும். அஸ்வினும் பாத்தீங்கன்னா ஜடேஜா அவர்கள் ரெண்டு பேர் சேர்ந்து உரி உரின்னு உரிச்சிருப்பாங்க. அந்த மேட்சை டை ஆகிறதுக்கு காரணமே பாத்தீங்கன்னா ஜடேஜா அவர்களாக தான் இருந்திருப்பார். அப்படி இருக்கும்போது அப்பேற்பட்டவர் வந்து டிராப் பண்ணிட்டு எங்களுக்கு அக்ஷர் பட்டேல் வேணும், நாங்கள் ஃபியூச்சரை நோக்கி யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபியூச்சரை நோக்கி ஃபியூச்சரை நோக்கி இன்னும் எவ்வளவுதான் ஃபியூச்சரை நோக்கி யோசிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வந்து ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி வந்து ஆட மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதுக்குள்ள நம்ம வருவோம். என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னும் இப்போ ஒரு மூணு மேட்ச் இருக்கு. இதுக்கு இப்போ ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு ரெண்டு மேட்ச் இருக்கு. இதுக்கப்புறமேட்டும் பார்த்தீங்கன்னா மேட்சுகள் நிறைய மே- ஒரு அதிகபட்சம் போனால் ஒரு பத்து மேட்சுக்கு மேலே பத்து பதினஞ்சு மேட்சுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். இவங்க இந்த டொமஸ்டிக் மேட்சும் ஆடணும் அப்படின்ற ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது என்னைய பொறுத்தளவு இன்னும் அவங்களுக்கு பயிற்சி வேண்டுமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னும் வந்து நிறைய பயிற்சிகள் வந்து பண்ணணும். இன்னும் வந்து மேட்ச் ஸ்ட்ரைட்டா வந்து இப்போ மற்றவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மேட்ச் ஆடிக்கிட்டே இருந்துட்டு கரண்ட் ஃபார்ம்ல அப்படியே வந்துட்டாங்க. இவங்களை பொறுத்து டி டுவெண்ட்டிலையும் ரிட்டையர்டு, டெஸ்ட்லையும் ரிட்டையர்டு. நெட்ஸில் என்னதான் ப்ராக்டிஸ் பண்ணாலுமே அந்த மேட்ச் ப்ரெஷர் என்பது பார்த்தீங்கன்னா மேட்ச்க்குள்ளே போனால் தான் வரும். இவங்கெல்லாம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிடுவாங்க. அப்படி இருந்தாலும் அது மட்டும்தான் இவங்கள்ட்ட வந்து ஒரு குறையா என்னைய பொறுத்த வரைக்கும் படுது. மற்றபடி வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வந்து ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி ஆட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஜெய்ஸ்வாலா நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அபிஷேக் சர்மா இவங்கெல்லாம் வந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இவங்களோட பங்கு எப்படி இருக்கும்? அடுத்த நடக்கக்கூடிய ஓடிஐல வந்து என்ன ஸ்குவாட் வந்து இந்தியா போனா நல்லா இருக்கும்? எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.